ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் ஆயிலெலாம் வந்து போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பாட்டில் வந்து இப்போ ஆயில் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து ஆயில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி அடிக்கடி வந்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது சில சமயங்களில் கை தவறி வந்து உடஞ்சும் போகலாம். அந்த மாதிரி தண்ணி எதுவும் யூஸ் பண்ணாமல் ரொம்பவே பளிச்சுன்னு எப்படி நம்ம வாங்கும்போது புதுசாக எப்படி நமக்கு கிடைக்குதோ அதே மாதிரி பல பலன்னு எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அந்த பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து கவுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு இருக்கு இல்லையா, தூள் உப்பு, அந்த உப்பை வந்து மேலே அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட வந்து பாதி கட் பண்ணி அந்த சாறை பிழிஞ்ச எலுமிச்சம்பழம் தோல் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது அந்த சாறு வந்து நான் எடுக்கலை, வெறும் தோல் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த எலுமிச்சம்பழம் தோலை வந்து அந்த உப்புக்கு மேலே வச்சு நல்லா அந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி அதோட நாலு பக்கமும் வந்து அந்த பாட்டிலை திருப்பி திருப்பி வச்சு இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னாலே நம்ம வாங்கும்போது எந்த அளவுக்கு பள பளன்னு பளிச்சுன்னு புதுசாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். சில நேரங்களில் நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணுற கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி அதோட அந்த பிரைட்னஸே வந்து போயிடும், ரொம்பவே டல்லாக இருக்கும் பார்க்கும்போதே. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். நிமிஷத்தில் உங்களுக்கு பள பளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். தண்ணி எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டில் நான் காட்டும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம வந்து தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா கை தவறி சில நேரங்களில் உடஞ்சி போகிறத கூட நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு ஈர துணி போட்டு தொடச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் கிளாஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஐடியா யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு தடவை க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தங்கத்தில் நம்ம வந்து போடுற தோடு வந்து அந்த திருகாணி வந்து லூஸாக இருக்குது அப்படின்னும் போது சில சமயங்களில் வந்து கலண்டு விழுறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து போட்டு விடுறோம் அப்படின்னா அடிக்கடி அவங்க கிட்ட காதில் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி திருகாணி லூஸாக இருந்ததுன்னா எப்போவுமே அதை தொட்டு தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நம்ம இதை எப்படி வந்து ஈஸியாக சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியா நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட திருகாணி வந்து எப்போவுமே அந்த தோட்டில் இருந்து கலண்டு வரவே வராது. இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும் நான் எடுத்திருக்கேன்.
இப்போது இந்த பூண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திருகாணி இருக்குல்ல, அதை வந்து நல்லா குத்திட்டு அந்த திருகாணியை எடுத்து அப்படியே நம்ம தோட்டில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக உங்களுக்கு வந்து அது பிடிச்சிக்கும். அது வந்து கலண்டு வரவே வராது. இந்த மாதிரி அந்த திருகாணியை வந்து இப்படி குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த திருகாணியை வந்து உள்ளுக்குள்ளே குத்தும் போது அந்த பூண்டில் இருக்கிற சாறு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திருகாணி காம்பில் வந்து நல்லாவே ஒட்டி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை எடுத்து அப்படியே தோட்டில் வந்து போடுறோம் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இது வந்து நிறைய பேருக்கு இந்த டிப்ஸை வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். தெரியாத ஒரு சில பிகினர்ஸ் கூட இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் எப்போவுமே ரெகுலராக மிக்சி வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி அடிக்கடி வந்து மிக்சி யூஸ் பண்ணுறதுனால நம்ம யூஸ் பண்ணுற ஜார் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அதோட அந்த ஷார்ப்னஸ் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி குறையும் போது இதை வீட்டில் வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஜாரோட அடிப்பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி டல்லாக இருக்கும் கலரே. இப்போ நான் சொல்கிற ஒரு பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், உங்களோட அந்த பிளேடும் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மிக்சி வந்து பார்த்திங்க, அதாவது அந்த ஜார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கு வந்து இந்த மாதிரி முட்டை ஓடு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ரெகுலராக முட்டை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த முட்டை ஓடை வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனில் முட்டை ஓடு வச்சு நிறைய டிப்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கோம். இப்போ நல்லா காஞ்சிருக்கிற இந்த முட்டை ஓடை இந்த ஜாருக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மாவு மாதிரி நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் எதுக்காக கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் அடுத்த டிப்பில் உங்ககிட்ட சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி அரைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அந்த மிக்சி கப்பில் இருக்கிற ஜா அந்த பிளேடு வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசு போல் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷார்ப்பாகிடும். கப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் உள்ளுக்குள்ளே. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெ ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது செலவே இல்லாமல் ஈஸியாக நம்ம அந்த பிளேடை வந்து நல்லா ஷார்ப் பண்ணிடலாம். இதுவே நம்ம வந்து கடையில் கொடுத்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக செலவாகும். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி தூக்கி போடுற முட்டை ஓடை வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த முட்டை ஓடு, அந்த பொடியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி அடுப்பில் அந்த மாதிரி ஸ்டீல் பிளேட் இருக்கும்ல, இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் இதை மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லாமல் சிங்க் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ரொம்பவே அழுக்கு அதிகமாக எண்ணெய் பிசுக்கு, உப்பு தண்ணி கரை அந்த மாதிரி பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி தேய்ச்சி கழுவி பாருங்கள். நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆகிடும் உங்களுக்கு. இப்போது அந்த அரைச்ச முட்டை ஓடு பொடி இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சாறு வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விடும்போதே பார்த்திங்க அப்படின்னா நல்ல நுரை பொங்கி உங்களுக்கு வரும். ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி முட்டை ஓடு வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுனால முட்டை ஒரு மாதிரி கவிச்சு வாடை வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. அதை வந்து ரெடி பண்ணினதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொடியை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் கொட்டி இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். தேவைப்படுற டைமில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து கொஞ்சமாக தான் கரை இருக்குது. ஸோ நிறைய கரை இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த ஓடு, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து தேய்க்கும் போது அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாக விட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நல்லா எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவுமே போடலை, நார்மலாக அந்த மாதிரி அந்த சாஃப்ட்டு ஸ்க்ரப்பர் இருக்கும்ல அதுதான் போட்டு தேய்க்கிறோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாலே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நார்மலாக நம்ம வந்து சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவுறோம் அப்படின்னாலே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணி க அதை வந்து நல்லா தேய்ச்சி துடைக்கும் போது அது என்னாகும் அப்படின்னா நல்லா புதுசு போல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி வந்து நீங்கள் உங்களோட அடுப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விடாப்படியாக அழுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அந்த மாதிரி ஊசியில் வந்து நூல் கோர்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவசரத்துக்கு நம்மளால் நூல் வந்து கோர்த்து கொடுக்கவும் முடியாது, அவங்களாலையும் கோர்க்கறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரே ஒரு ரூபா காயின், அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போடுற இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர், இது மட்டுமே வந்து யூஸ் பண்ணி எப்படி சிம்பிளாக நம்ம வந்து நிமிஷத்தில் ஊசியில் நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லேருந்து ஒரு சின்ன துண்டு கம்பி மட்டும் நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக வளைச்சிக்கோங்க. இப்போ இந்த வளைச்சதை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற காயினுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா ஏதாவது ஒரு டேப் வச்சு நல்லா டைட்டாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி போட்டு சுற்றி விட்டுக்கோங்க. செல்லோ டேப் வச்சு சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே ஆகிடும் உங்களுக்கு. இதை வந்து ஒரு தடவை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் நீங்கள் வந்து நூல் கோர்க்குறீங்களோ அப்போல்லாம் அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம இதை எப்படி நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த டேப் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே நீங்கள் வந்து நூல் ஊசி வச்சுருக்கிற டப்பாவில் இதை வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவசரத்துக்கு நம்ம சூப்பராக நூல் கோர்த்துக்கலாம். இப்போது அந்த கம்பிக்கு நடுவில், அதாவது அந்த கம்பியை நம்ம வளைச்சோம் இல்லையா, அந்த கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஊசியை உள்ளே விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த ஹோல்ஸ்குள்ளே ஊசியை வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி விட்டதுக்கப்புறமா அந்த கம்பிக்கு நடுவில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற நூலை இந்த மாதிரி விட்டு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கம்பிக்கு நடுவில் நூலை விட்டு இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மெதுவாக நம்ம வந்து உள்ளே வச்சிருக்கிற அந்த ஊசியையும் இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த கம்பிக்கு நடுவில் இருக்கிற நூல் வந்து சூப்பராக அந்த மாதிரி வந்து வந்துடும் வெளியில். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.